Tiruvallur மாவட்டம் திருத்தணி பைபாஸ் பகுதியில் தனியாருக்கு சொந்தமான ஆடை ஏற்றுமதி நிறுவனத்தில் 100க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். தீயில் மற்றும் விபத்தில் சிக்கிக் கொண்டால் தங்களை எப்படி தற்காத்துக் கொள்வது குறித்து தீயணைப்பு மாவட்ட அலுவலர் பாலசுப்பிரமணி உத்தரவின் பேரில் தீயணைப்பு நிலைய அலுவலர் சம்பத் தலைமையில் தீயணைப்பு வீரர்கள் ஒத்திகை நிகழ்ச்சி தொழிலாளர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. தீ விபத்து ஏற்பட்டால் தீயை எப்படி அணைப்பது, கரும்புகையில் சிக்கிக் கொண்டால் அவர்களை எப்படி மீட்பது, இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டால் அவர்களை எப்படி மீட்பது குறித்து தொழிலாளர்கள் முன்னிலையில் தீயணைப்பு வீரர்கள் தத்ரூபமாக செய்து காட்டி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். எங்களுடைய பணிகள் உயிரை பணைய வைத்து விபத்தில் சிக்கிக் கொண்டவர்களை காப்பாற்றும் பணி தீயணைப்பு வீரர்களின் பணிகள் என்று அவர்கள் தெரிவித்தனர்.